நம்ம super star rajinikanth இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெருங்கனவு இருக்குது, மாபெரும் கனவு. அது என்ன அப்படின்னா, நம்ம rajini சார் அரசியலுக்கு வருவார், முதல் தேர்தல்லையே மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் மெஜாரிட்டியாக ஜெயித்து முதல்வர் நாற்காலியில் உட்காருவார், பதவி பிரமாணம் செய்வார், மிகப்பெரிய அளவில் அதிரடிகளை ஏற்படுத்துவார், ஊழலற்ற ஆட்சியை ஏற்படுத்துவார், சாதி மதத்தை ஒழிப்பார். இந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்களை சாதித்து தமிழ்நாட்டை சொர்க்க பூமியாக மாற்றுவார். குறிப்பாக சிவாஜி கிளைமேக்ஸில் போல அப்படி ஒரு வல்லரசு நாடாக தமிழ்நாட்டையே உருவாக்கிவிடுவார் அப்படிங்கிற அந்த ஒரு கனவு இருக்குது. அது தப்பே கிடையாது. ஆனால் அந்த கனவை rajini அவர்கள் பார்த்தீங்கன்னா தகர்த்து விட்டார். அரசியலுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் நிஜத்தை விடலாம், திரையுலகத்திலேயே rajini அவர்கள் அழகா முதல்வனாக நடிக்க வேண்டிய இரண்டு படங்களை மிஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது தான் ரொம்ப வேதனையான விஷயம். அந்த இரண்டு படங்களில் ஒரு படம் என்னன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரோட mudhalvan படம் தான். ஏன்னா இந்த கதையே பார்த்தீங்கன்னா உருவான விதமே rajini அவர்கள் ஒரு நாள் சிஎம் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு ஐடியா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யானை மாலை ஓட்டு ராஜாவான கதை, இந்த மாதிரியான கிளை கதைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் வச்சு தான் அந்த mudhalvan கதையை உருவாக்குனாங்க. rajini அவர்கள் பார்த்தீங்கன்னா அப்போதைய திமுக அரசாங்கம் நம்ம முதல்வர், முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயாவை கடுமையாக நேரடியாகவே தாக்குற மாதிரி இருக்கேப்பா அப்படின்னு சொல்லி பத்து நாள் டைம் கேட்டு வேணாம், இந்த படத்தில் நடிக்க வேணாம் அப்படி முடிவு பண்ணிட்டாரு. ஸோ அந்த படத்துலையும் முதல்வராக வாய்ப்பு ரஜினியை வந்து தவிர்த்துட்டார். அவரே வேணான்னு சொல்லிட்டார். கிட்டத்தட்ட இன்னொரு படமும் இருக்குது, அதுலேயும் rajini நடிச்சிருந்தாருன்னா அந்த கதாபாத்திரமும் முதல்வராக தான் இருந்திருக்கும். என்ன படம்னா நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் தானே அப்படின்னு கேட்டால், சங்கருக்கு முன்னாடியே பிரம்மாண்ட இயக்குனர் நம்ம ஆர் கே செல்வமணி அவருடைய இயக்கத்தில் நம்ம மலையாள மெகாஸ்டார் மம்முட்டி நடித்து வெளிவந்த ஒரு படம் தான் makkal aatchi. makkal aatchi வேற லெவலில் ஹிட்டு, தெறிக்க விடுற ஹிட்டு. இத்தனைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாவது வருடம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சு. ஒரு பக்கம் உலகநாயகன் கமலஹாசன குருதி புனல் வெற்றி அடைந்து நூறு நாட்கள் ஓடுது. super star ரஜினியோட முத்து பிச்சுக்கிட்டு ஓடுது, நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடுது. ஆனால் இந்த இரண்டு பெரும் தடைகள் இருக்கும் போதே மலையாள ஒரு பெரிய ஹீரோ தமிழ்நாட்டில் நடித்து அந்த படம் சில்வர் ஜூப்ளி கொண்டாடிய ஒரு மாபெரும் வெற்றி படம், அதுதான் makkal aatchi. ஸோ அந்த மக்களாட்சியிலையும் நம்ம rajini அவர்கள் தான் நடிக்க வேண்டியது. ஏன்னா அந்த கதையும் ரஜினிக்காகவே ஆர் கே செல்வமணிகள் பார்த்து பார்த்து எழுதின கதை. ஆனால் rajini அவர்கள் இளையராஜா மியூசிக் வேணாம், அதுக்கு பதிலாக இப்போ வந்திருக்க ஒரு பையன் இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்ல அந்த சின்ன ஒரு உரசல் ரெண்டு பேருக்குமான பிரிவாக மாறி rajini அந்த படத்தை நடிக்க முடியாமல் போய் நம்ம மம்முட்டி உள்ளே வந்தார். அந்த படம் தாறுமாறு ஹிட்டாச்சு. ஒருவேளை rajini அவர்கள் makkal aatchi நடிச்சிருந்தாருன்னா வேற லெவலில் இருந்திருக்கும். ரஜினியோட அப்போதைய பீக் உச்சம், அவருடைய இமேஜ் எல்லாமே தாறுமாறாக இருந்து நிஜமாலுமே கூட அவர் சிஎம் ஆயிருப்பாரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த படம் அமைஞ்சிருக்கும். ஸோ mudhalvan, makkal aatchi இந்த ரெண்டு படங்களையும் மிஸ் பண்ணிய super star rajinikanth திரையுலகத்திலேயாச்சு அவர் முதல்வராக நடிக்கணும் அப்படிங்கிறத வந்து அவருடைய ரசிகர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்காமையே போய்விட்டார்.